ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ராமா என்ற இரண்டு எழுத்துக்களை நாம் எப்பொழுதும் ஸ்மரித்து வந்தோமேயானால் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் நாம் கடந்து விடலாம் என்பதை பார்வதி தேவிக்கு பரமேஸ்வரன் உபதேசிக்கிறார். இது எல்லோரும் அறிந்த ஒன்றாகும். இந்த ராமா என்ற நாமா எங்கிருந்து வந்தது தெரியும் எல்லோருக்கும், ராமாயணத்திலிருந்து வந்தது. இந்த ராமாயணத்தில் ஏன் இந்த ராமா என்ற எழுத்துக்களை ராமனுக்கு, தசரத குமாரனுக்கு வசிஷ்ட பகவான் சூட்டினார்? அது முக்கியமான இரண்டு மந்திரங்களை கொண்டதாகும். மூல மந்திரத்துக்கு மூலம் சிவபெருமானின் நாமா ஓம் நம சிவாய, பெருமாளின் நாமா ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாயா என்பதற்கும் ஓம் நம சிவாயா என்பதற்கும் மூலமாக இருக்கக்கூடியது நாராயணன் என்பதில் ரா என்றும் மா நமசிவாய என்பதில் மா, இதை இரண்டையும் சேர்த்து ராமா என்ற நாமம். அந்த தசரத குமாரனின் ஜேஷ்ட குமாரனுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டது. அந்த ஜேஷ்டகுமாரன் யார்? சாட்சாத் மகாவிஷ்ணு. பூபாரத்தை குறைக்கவே ராவண சம்ஹாரத்திற்காக தோன்றினார். இதெல்லாம் நமக்கு கேட்ட ஒன்றாகும், தெரிந்த ஒன்றாகும். பெரிய பெரிய உபன்யாச கர்த்தாக்கள், வியாக்கியான கர்த்தாக்கள் எல்லாம் விரிவாக உபதேசம் செய்திருக்கிறார்கள். இந்த வகையிலே இந்த ராமாயணம் அதை பற்றி நாம் சிறு குறிப்பு தெரிந்து கொள்வோம். இந்த ராமாயணத்தை வால்மீகி முனிவர் இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்களை கொண்டு எழுதினார். அந்த இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகத்திற்கும் ஆயிரத்திற்கு ஒன்று வீதம் காயத்ரி மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்துக்களையும் தொடங்கி எழுதியதால் காயத்ரி ராமாயணம் என்று இருபத்தி நான்கு ஸ்லோகங்களை கொண்ட ஒரு ராமாயணம் உள்ளது. ஆக இப்பொழுது இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகம் கொண்ட ராமாயணம் வால்மீகி ராமாயணம், இருபத்தி நான்கு காயத்ரி பீஜாட்சரத்தை கொண்ட காயத்ரி ராமாயணம், அதுக்கு அடுத்தபடியே அதுக்கும் சுருக்கமாக சுமார் இருநூறு ஸ்லோகங்களை கொண்ட ராமோதந்தம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. அதுவும் சாட்சாத் வால்மீகி முனிவருக்கு அடி ஏடாக அமைந்த ஸ்லோகங்களாகும்.
கவிஞர்கள் முனிவர்கள் எல்லாரும் பார்த்தார்கள். இருநூத்தி முப்பது இருபத்தி நான்கு ரெண்டாயிரம் இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள் கூட பெரிய அளவிலே இருப்பதனால் பக்த கோடிகளுக்கு ராமாயணத்தை புரிந்து கொள்வது மிகவும் சிரமமாக உள்ளது. பெரிய பெரிய கவிஞர்கள் எல்லாம் ராமாயணத்தை சுருக்கமாக கூறி எட்டே வரிகளில், அல்லது ஒரு ஸ்லோகம், ஏக ஸ்லோகி என்று ஒரு ராமாயணத்தை எழுதியிருக்கிறார். அடுத்தபடியாக எட்டு ஸ்லோகங்களை கொண்ட ராமாயணம். ஆக இவ்வாறு ராமாயணங்கள் எல்லாம் நம்முடைய சௌகரியத்திற்காக மகான்கள் சுருக்கி கொடுத்திருக்கிறார்கள். மேலும் நாம் இந்த ராமாயணத்தை பற்றிய ஒரு சிறு குறிப்பு தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆஞ்சநேய பக்த பக்த ஆஞ்சநேயர் ராமபக்த ஹனுமான் நாடக வடிவிலே ஒரு ராமாயணத்தை எழுதியிருக்கிறார். அதற்கு ஹனுமன் நாடகம் என்று பெயர். இன்னொன்று காளிதாசனும் போஜ மகாராஜாவும் சேர்ந்து கத்திய வடிவிலே சம்பு வடிவிலே ஒரு ராமாயணம் வரையப்பட்டுள்ளது. அதற்கு போஜச்சம்பு என்று பெயர். இவ்வாறாக ராமாயணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ராமர் காலம் முதல் இன்றைய வரை பல மகான்கள் எல்லோரும் ராமநாமத்தை சொல்லி அவருடைய விற்த்தாந்தங்களை எல்லாம் ஜனங்களுக்கு தெரிய வண்ணம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் வடநாட்டில் எல்லோரும் அந்தந்த பாஷைக்கு தகுந்த மாதிரி. நாம் இப்பொழுது இந்த ஏக ஸ்லோகி என்று சொன்ன எட்டு வரி ராமாயணம் இருக்கிறதே, அது என்ன என்று சுருக்கமாக பார்ப்போம். அதாகப்பட்டது முற்காலத்திலெல்லாம் பள்ளிக்கூடத்திலே சிறிய குறிப்பு கொடுத்து அதை பெரிய லெவலில் பெரிய வண்ணமாக மாற்றி அமைக்க சொல்வார்கள். அதுபோல இந்த எட்டு வரி ராமாயணம் அமைந்துள்ளது. அதாவது ஆதௌ ராம தபோவனாதிகமனம் ஒன்று, ஹத்வா மிருகம் காஞ்சனம் ரெண்டு, வைதேகி ஹரணம் மூணு, ஜட்டாஜ மரணம் நாலு, சுக்ரீவ சம்பாஷணம் அஞ்சு, வாலி நிகிரகணம் ஆறு, சமுத்தகரணம் ஏழு, லங்காபுரி தாகனம் எட்டு, பశ్చాத் ராவண கும்பகரண ஹரணம் ஏதத்தி ராமாயணம். இந்த ஸ்லோகத்தை மட்டும் பார்ப்போம். ஆதௌ ராம தபோக வனாதிகமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகி ஹரணம் ஜடாயு மரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலீ நிகிரகணம் சமுத்திரதரணம் லங்காபுரி தாகனம் பశ్చాத் ராவண கும்பகரண ஹனனம் ஏதத்தி ராமாயணம். இதற்கு சுருக்கமான பொருள் என்னவென்றால், ஆதோ ராம தபோவன அதிகமனம், வனத்திற்கு சென்று தபோதனர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காகவும் நாம் ஆத்ம ஞானை ஞானத்தை பெறுவதற்காகவும் வனத்திற்கு சென்றார், காட்டிற்கு சென்றார். ஹத்வா மிருகம் காஞ்சனம், வனத்திற்கு சாத்வீகமாக சென்ற ராமர் விதிவசத்தால் வைதேகியின் பேராசையினால் அல்லது அந்த வைதேகியின் சுடு சொற்கள், பரதன் லக்ஷ்மணன் மீது செலுத்திய அந்த சுடு சொற்கள், அதாவது பேராசையும் சுடு சொற்களும் நமக்கு எப்பொழுதும் தீமையைத்தான் விளைவிக்கும். ஆக அந்த வைதேகிக்கு விதிவசாத் ஏற்பட்ட அந்த பேராசையும் சுடு சொற்களுக்குமாக ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. மா பெரிய மான் ஒன்று தங்கமயத்திலே தென்பட்டு அதை பிடித்து தருமாறு ராமரிடம் ஏவினாள். ராமர் அந்த மிருகத்தை கொன்றார். ஆக ஹத்வா மிருகம் காஞ்சனம். வைதேகி ஹரணம், இந்த சுடு சொற்களுக்கும் அந்த ஆசைக்கும் வந்த விதி என்னவென்றால் வைதேகியை ராவணன் தூக்கி சென்று விட்டார். ஜடாயு மரணம். ஜடாயு என்பவர் தசரத மகாராஜனுக்கு நண்பனான பக்ஷி. நண்பனின் புதல்வன் ராமச்சந்திரனுக்கு ஏற்பட்ட ஏற்பட போகும் துக்கம். ராவணன் வைதேகியை கவர்ந்து சென்ற நேரத்திலே எப்படியாவது வைதேகியை காப்பாற்றி விட வேண்டும் என்று ராவணனிடம் சண்டையிட்டு முடியாமல் தோற்று இறந்து விட்டது. அதுதான் ஜடாயு மரணம். இதிலிருந்து ஜடாயு மரணத்தில் நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நண்பர்களுக்கு உதவ வேண்டும் என்பதை ஜடாயு சொல்கிறார். ஆகவே இந்த ஜடாயு மரணம் என்பது சேர்க்கப்பட்டிருக்கிறது. சுக்ரீவ சம்பாஷணம். இப்பொழுது ராமபிரானுக்கு வைதேகியை காப்பாற்ற வேண்டிய கட்டம் வந்து விட்டது. அது தான் ஒருவரால் செய்ய முடியாது. நாராயணனாக இருந்தால் சக்கரத்தை ஏவி தன்னுடைய வேலையை முடித்துக் கொள்ளலாம். ஆனால் தற்பொழுது மனுஷாவதாரத்திலே இருப்பதால் அவர் சுக்ரீவனுடைய உதவியை நாட வேண்டி இருக்கிறது. சுக்ரீவனுடைய உதவியை சாட்சாத் ருத்ரஸ்வரூபியான ஹனுமானின் உதவி கொண்டு சுக்ரீவனும் ராமபிரானும் ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் சுக்ரீவ சம்பாஷணம். வாலி நிகிரகணம். அந்த இருவருடைய ஒரு கூட்டு உடன்பாட்டின்படி சுக்ரீவனின் தமையனான வாலி சம்ஹரிக்கப்படுகிறார். வாலி நிகிரகணம். சமுத்திரதரணம்.
வாலியின் மனைவிக்கும் சுக்ரீவனின் பதவி ஏற்புக்கும் நன்றி செலுத்துமாறு செலுத்தும் விதமாக ஆஞ்சநேயர் அவர்களை சீதையை கண்டுபிடிப்பதற்காக லங் ஸ்ரீலங்காவுக்கு சமுத்திரத்தை தாண்டி சுக்ரீவன் அனுப்புகிறார். இதுதான் சமுத்திர தரணம். லங்காபுரி தாகனம். ஸ்ரீலங்காவுக்கு சென்ற ஹனுமான் அங்கிருக்கும் சூழ்நிலையெல்லாம் சமாளித்து இறுதியாக லங்காபுரியை அக்னி பகவான் மூலம் தகிக்கிறார். இதுதான் லங்காபுரி தாகனம். பశ్చాத் ராவண கும்பஹரணஹரணம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, லக்ஷ்மணன் இவர்களால் அங்கே ராவணன் சம்ஹரிக்கப்பட்டான். ஏதத்தி ராமாயணம். பின் இவர் அந்தி கிராமம் சென்று பரா பரதனையெல்லாம் ஆறுதல் கூறி ராமனுடைய பட்டாபிஷேகம் இறுதியாக நடந்தது என்று சுலபமாக எட்டே வரியில் இந்த ராமாயணத்தை ஒரு கவி எழுதியிருக்கிறார். இதன் மூலம் நாம் சுருக்கமாக ராமாயணத்தை அறிந்து கொண்டோம். அந்த ஸ்லோகத்தை மீண்டும் சொல்கிறேன். ஆதௌ ராமதபோவனாதிகமனம் அத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகீஹரணம் ஜடாயுமரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலீ நிகிரகணம் சமுத்திரதரணம் லங்காபுரீதாகனம் பశ్చాத் ராவண கும்பகரணஹனனம் ஏதத்வி ராமாயணம். ஓம் ஸ்ரீராமச்சந்திர சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரஸ்வாமினே நமஹ. ஓம் ஸ்ரீராமச்சந்திர சரணௌ மனசா ஸ்மராமி. ஸ்ரீராமபிரானுடைய சரணத்தை மனசால் நினைப்போம். ஸ்ரீராமச்சந்திர சரணௌ வச்சசா கிருணாமி. ஸ்ரீராமச்சந்திரனுடைய நாமாக்களை கொண்ட அந்த சரணத்தை வாயினால் வார்த்தையினால் நாம் வணங்குவோம். ஸ்ரீராமச்சந்திர சரணோ சிரசா நமாமி. ஸ்ரீராமச்சந்திரனுடைய சரணத்தை சிரசால் நமஸ்கரிப்போம். ஸ்ரீராமச்சந்திர சரணோ சரணம் பிரபத்தே. அந்த ஸ்ரீராமச்சந்திரனுடைய சரணத்தை சரணாகதியாக நாம் ஏற்றுக்கொண்டு அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு பகவானை அடைவோம். நாராயண நாராயண நாராயண.
जय बोलो श्री रामचंद्र मूर्ति की जय. रघुनंदना हे रघुनंदना, रघुनंदना हे रघुनंदना, रघुनंदना हे रघुनंदना, रघुनंदना हे रघुनंदना.
Janaki Jeevana Raghunandana, Janaki Jeevana Raghunandana, Dasharatha Tanaya Raghunandana, Janaki Jeevana Raghunandana, Dasharatha Tanaya Raghunandana, Dasamukhamardhana Raghunandana, Dasamukhamardhana Raghunandana, Rajeevalochana Raghunandana, Anjaneya Priya Raghunandana, Raghunandana hey Raghunandana.
Jai Sriram.